வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொள்ளுங்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு பெரிய ஆசையோடு நோக்கத்தோடு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு நேரமே கிடைக்கல, அவ்வளோ பிஸியா இருக்கிறீங்க. அவ்வளோ விதமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா என்னென்ன காரியம் செய்யணும், பண்ணணும், படிக்கணும், அடுத்தது தொழில் செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஊழியம் பண்ணணும், இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட், என்னென்ன டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருந்துக்கிட்டு விஞ்ஞானம் சம்மந்தப்பட்டது, ஏன் அரசியல் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதோ, அரசாங்கத்துடைய சம்மந்தப்பட்ட எல்லா நிகழ்வும் நிறைய வான அளவு உயர்ந்து இருக்கும்படியாக உங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து நோக்கங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நன்றி. பாருங்க, நோக்கம் எந்த அளவுக்கு பெருசா இருக்குதோ அந்த நோக்கத்தை விட ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள் பெருசா இருக்கணும். நோக்கங்கள் பெருசா இருந்துச்சுங்க, ஆனா குணாதிசயம் அடிபட்டுடுச்சுன்னா அது எங்கேயும் போய் முட்டிடும். அதனால் நோக்கங்கள் வரைபடங்கள் எவ்வளவு பெருசா இருக்குதோ அதை விட அடிப்படையான நம்முடைய குணாதிசயங்கள் இருக்கணும். ஏனென்றால் நோக்கத்திற்காக நாம் சந்திக்கிறது எங்கே என்றால் சகல மனுஷனை சந்திச்சாகணும். அப்ப சகல மனுஷனிடத்துல எதற்கு காண்பிக்க வேண்டும் என்றால் நம்முடைய குணாதிசயங்கள் தான் ரொம்ப முக்கியமா இருக்குது. அதனால நோக்கங்கள் எவ்வளவு பெருசா இருக்குதோ நம்முடைய குணாதிசயங்கள் பெருசா இருக்கட்டும், நம்முடைய குணாதிசயங்களுடைய சேஞ்சஸ் பெருசா இருக்கட்டும், குணாதிசயங்களுடைய மாற்றங்கள் பெருசா இருக்கட்டும். இவைகள் இருக்க இருக்க என்ன ஆகும் என்றால் உங்களுடைய நோக்கத்திற்கு நிறைய மனித தயவுகளை ஏற்படுத்துவார், நிறைய மனுஷ தயவுகளை ஏற்படுத்துவார். நிறைய மனிதனுடைய தயவுகள் உங்களுக்கு உண்டாகும் போது என்ன உண்டாகுது என்றால் எந்த நோக்கம், என்ன ஆசை, என்ன விருப்பங்கள், வாஞ்சைகள், தாகங்கள் ரொம்ப வருஷமா இருந்து கொண்டிருக்கலாம், அது உடனே நிறைவேறுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனா நிறைய பேர் என்னன்னா நோக்கத்தை பெருசா ஆக்கிட்டு ஆனா குணாதிசயத்தை சின்னதாக்கிறோம். வேண்டாங்க. நோக்கத்தை பெருசா எவ்வளவு பெருசா ஆக்குங்க, அதை விட பிரமிப்பா நம்முடைய குணாதிசயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மகுடமாக்குங்க, அது பெருசா மாத்துங்க. அந்த குணாதிசயங்கள் எப்படி உண்டாகும்? கற்றுக்கொள்வது மூலமாகத்தான். எந்த அளவுக்கு கற்றுக்கொள்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய குணாதிசயங்கள் சேஞ்சஸ் ஆகிறது. குணாதிசயங்கள் மாற்றம் அடையும்போது நோக்கங்கள் முழுமை பெறுகிறது. அப்ப நோக்கங்கள் முழுமை பெறும்போது எனக்கு அது ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்க வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.